96 99 batch knitting technology. So இப்போ வந்து இன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன் வந்து 25th year silver jubilee reunion function வந்து எங்கள் காலேஜில் நடத்தியிருக்கோம். ஸோ இதில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டில் பாலிடெக்னிக்கில் படித்த எல்லா டிபார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இங்கே கேதர் ஆகிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து அவுட் ஸ்டேஷன், அதாவது அவுட் ஆஃப் இந்தியாவிலேருந்து எல்லாம் வந்து கேதர் ஆகி எல்லாம் இந்த ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். We are very feeling very energetic and after seeing the friends வந்து we are further 10 years younger than the right now. So we are so energetic. Thank you guys. And நாங்கள் எல்லாருமே வந்து இந்த காலேஜுக்கு வந்து ரியலி வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த காலேஜில் படித்ததுக்கு. So thanks for PSG College of Technology and Polytechnic. Thanks.
எங்கள் டீச்சர்ஸையும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு 25 இயர்ஸ் முன்னாடி எடுத்த டீச்சர்ஸ் எல்லாருமே எங்களுக்காக ரொம்ப தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. So we also feel so blessed. அந்த வைப்ரேஷன் வந்து இன்னும் கொண்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். And thank you for the entire office bearers team and the organising committee, sir. Thank you. Actually நாங்கள் எல்லாம் 25 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஈவெண்ட், இது ஒரு கெட் டுகெதர் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் எங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணவே முடியல, இவங்க தான் இவங்கன்னு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் ஃப்ரெண்ட் அவர் சொன்ன மாதிரி நாங்களே ரொம்ப யங்கராக ஃபீல் பண்ணுறோம்.
PSG Polytechnic College 1996 to 1999 batch. So நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கலந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு alumni 25th silver jubilee celebration இன்றைக்கி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எல்லா ஊர்லேருந்தும், not only in Tamil Nadu, எல்லா ஊர்லேருந்தும் வெளிநாட்டிலேருந்தும் எல்லாருமே வந்து கலந்துருக்காங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து ஒரு 25 வருஷம் கழித்து ஒரு ரீயுனைட்டுன்னு தான் சொல்லணும். ரீயூனியன்கிற ரீயூனைட். ஸோ இப்போ வந்து எப்படி நாங்கள் அலுமினி அசோசியேஷன் எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி நாங்கள் ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி இதுக்கு மேலே நம்ம இந்த காலேஜுக்காக எங்களால் என்னெல்லாம் கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுமோ ஒரு டீமாக இணைஞ்சு நாங்கள் அதுக்குண்டான விஷயங்களை பேசி முடிவெடுத்து அடுத்த கட்டத்துக்கு இந்த அசோசியேஷனை நகர்த்துவோங்கிற மாதிரி தான் எங்களோட முடிவு இப்போதைக்கு இருக்குது. ஸோ அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி பண்ணணுங்கிறத வந்து நாங்கள் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் பண்ணுவோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஈவெண்ட். நாங்கள் வந்து பெரிய நினச்சதை விட ரொம்ப பெரிய ஈவெண்ட்டாக வந்திருக்கு. எல்லாருமே வந்து நல்லா கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ஃபேமிலி எல்லாருமே வந்து. அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா எங்களோட பழைய ஸ்டாஃபெல்லாம் வந்து எங்களை நினைவுபடுத்தி எங்களுக்காக வந்தது வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். நான் எங்களையும் இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனில் எங்களையும் இது பண்ணியிருக்காங்கன்றது வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி இங்கே வந்திருக்காங்கன்றது வந்து எங்களுக்கு ஒரு மிக பெருமையான விஷயம். ஸோ கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் எங்களை மாணவர்கள் சார்பாக, முன்னாள் மாணவர்கள் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
To 99 batch. We have lots and lots of lots to say, and the time won't be enough. We celebrate this milestone, we took forward, also committed toward the future. I'm so happy to see most of my friends like me wearing a opening Reading glass, my friends being in zero size yet. <laughs> Let us make this opportunity to vanakkam.
Thank you, Judith. That was long to give the presidential address. Before that, I warmly welcome Dr. Prakasam sir.
Information, you have come on the right time to the college. Many of you might have been outside and you have come here after a long time. And this coming next 2 years going to be the really sort of memorable days for all of us. One is that 75th year of our college we are going to celebrate next year, and the 100th year celebration of our PSG Trust. That also is going to happen.